மதுரை தூய்மை பணி
எழில்மிகு மதுரை வந்து இப்போ மதுரை மாநகராட்சியில் ஆரம்பித்தோம். மாநகராட்சி ஏற்று இருக்கக்கூடிய ஒட்டி இருக்கக்கூடிய பெரிய வில்லேஜஸ் பூரா, மெயின் ரோடு பூரா, ஹைவேஸு, இது மாதிரி NH ரோடெல்லாம் அந்த கிராமங்களுக்கு இருக்கக்கூடிய ரோடு சுத்தப்படுத்தி அந்த கிராமங்களையும் முழுமையாக சுத்தப்படுத்தக்கூடிய பணியை இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அதே போல் மாவட்ட திட்ட அலுவலர்கள், மற்ற இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், ஆர்வலர்கள், தூய்மை பணியாளர்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு மாதமும் இந்த பணியை ஒரு சனிக்கிழமையில் துவங்கி வைக்கிறோம். அது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்தந்த பகுதியில் வரும்போது இது மாதிரி ஒரு விழிப்புணர்வு வரணும். அதே நேரத்தில் மாநகராட்சியில் மொத்தத்துலேயும் இந்த ரோடு சாலை ஓரங்களில் இந்த தூய்மை பணி முடிஞ்சிட்ருக்கப்பவே பின்னுக்கு மரக்கன்றுகளும் எல்லா ரோட்லேயும் நடப்போகிறோம். அது மாதிரி மதுரை மாநகருக்குள்ளேயும் தொடர்ந்து இது மாதிரி நடக்கும். இது அப்படியே இந்த ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே சுத்தமாக தூய்மையாக பண்ணுறது தான் அதோட நோக்கம்.
பொதுமக்கள் அவங்க பகுதியில் தூய்மையா இருக்கணும். அதே மாதிரி குடியிருப்போர் நலச்சங்கமும் இது மாதிரி கலந்துக்கலாம்னா என்ன பண்ணலாம்?
நம்ம எல்லோரையும் தான் கூப்பிட போகிறோம். வர்றவங்கள பூரா யார் வந்தாலும் அன்றைக்கி மீனாட்சி பொங்கல் ஆரம்பிக்கும் போது என் காலேஜ் பயலுக, அது மாதிரி NSS பயலுக, தொண்டு நிறுவனம் எல்லாத்தையும் கூப்பிட்டோம். இது நான் இங்கே வெளியே இருந்த நேரம் இருந்துச்சு. இது போதுமான அளவுக்கு தூய்மை பணியாளர்கள் இந்த புறநகர் பகுதியில் இருக்கிறனால இதை ஆரம்பிச்சிருக்கோம். இனி அங்கே கூப்பிடும்போது இது பண்ணுறோம். அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியரும் மாநகர ஆணையரும் சேர்ந்து வைகையை சுத்தப்படுத்தக்கூடிய பணியை வெகு விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான இது பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி நம்முடைய ஒத்தக்கடை மக்கள் எல்லோரும் நம்ம அண்ணன் ரகுபதி, இந்த சரவணன், அது மாதிரி அண்ணாமலை இவங்கெல்லாம் சேர்ந்து கிராம மக்கள் வந்து மிகப்பெரிய கோரிக்கை வச்சு இந்த கழிவுநீர் வாய்க்கால் வந்து அந்த கம்மாயில் கலக்குது அப்படின்றது இது பெரிய விஷயம். இது ஒரு 15,000 மக்கள் தொகை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஊராட்சி ஒத்தக்கடை. அதனால் அந்த கழிவுநீர் வாய்க்கால் அந்த ஊரணிக்குள்ளே போகாமல் அதை வெளியே வந்து வாய்க்கால் கட்டி அதை விட்டுட்டு அந்த கம்மா வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு அதை வந்து தூய்மைப்படுத்தி அதை அதனால் நடைபாதையாக அமைத்து தரன்றிருக்காங்க. அந்த பணியும் இப்போ ஆரம்பிக்கிறோம். அது ஏறத்தாழ 7.5 கோடி ரூபாயில் டெண்டர் விடப்பட்டு ஒப்பந்த பலி இருக்கும். நிர்வாக அனுமதிக்க
வைகை அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்டீங்க. ஆனால் தொடர்ந்து வைகை ஆத்துக்குள்ள குப்பை கழிவுகள் கலக்குது அப்படின்னு கழிவுநீர் கலக்கு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க சமூக ஆர்வலர்ன்ற பேர்ல.
வாழ்க்கையில் வந்து நல்லது செய்கிறத விட ஏதாவது கோளாறு சொல்கிறதா பெரிய விஷயம். முறையாக எப்பயும் திறக்கிற டயத்துக்கு பொதுமக்கள் கேட்காமையே அரசே முன் வந்து இன்றைக்கி 1,05,000 ஏக்கருக்கு விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் மேலூர் வரைக்கும் சரி, அது மாதிரி திருமங்கலம் கால்வாயும் தண்ணீர் திறந்து விட்டு விவசாயிகளும் பொதுமக்களும் அதை பயன்படுத்தக்கூடியவர்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ கூட தான் மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் கட்டணும் முதலமைச்சர் அறிவித்து அதற்கான முழு அனுமதியும் கொடுக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் நாங்கள் நிர்வாகம் போகிறோம். அதில் ஒரு ஆள் வந்துக்கிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் எங்கேயோ ஒன்று ரெண்டு சொல்லுவாங்க. பணி செய்கிறோமா, மக்கள் சொல்கிறத ஓரளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கோமா, அதுதான் முக்கியம்.